இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைய நற்செய்தியில, அதாவது திராட்சை கொடி உவமை என்று ஏசப்பா சொல்றாங்க, நான் திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒரு கிளை கொடியோடு சேர்ந்திருக்கணும். அப்படி சேர்ந்திருந்தா நல்ல பலன் கொடுக்கணும். சொல்றாரு இல்லையா? நீங்கள் என்னோடு இணைந்திருந்தால் மிகுந்த கனி கொடுப்பீர்கள். நீங்க என்ன பண்ணாதீங்க, நீங்க தனிச்சிருக்காதீங்க, என் கூட வாங்க. என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏசப்பாவோட வார்த்தை உண்மைதான். ஆண்டவர் பிரிந்து தனியாக பண்ண அவனா செய்ய முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அவன் அருளில் ஊற்று. சகோதர சகோதரிகளே, நம்ம ஏசப்பா அழைக்கிறாரு, நீங்க என்ன பண்ணுங்க, என்னோடு இணைந்து இருங்கள், என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. சரி, அப்படி நீங்கள் என்னோடு இணைந்திருந்து கனி தராவிட்டால் என்னுடைய தந்தை உங்களை தரித்து எறிந்து விடுவார். நீங்கள் கனி கொடுத்தால் இன்னும் மிகுதியாக கனி கொடுக்கும்படியாக உங்களை நல்லா கழித்து விடுவார். நிறைய நீங்க கனி கொடுப்பீங்க, பலன் கொடுப்பீங்க. ஏசப்பாவுடைய வார்த்தை. எனவே நாம் ஏசப்பாவோடு இணைந்திருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தம், விருப்பம். சரி, ஆண்டவருடைய விருப்பத்தை நம்ம மறுப்பு சொல்ல முடியுமா? ஆனால் அந்த இணைப்புக்கு ஒரு தடை வருகிறது இன்றைய முதல் வாசகத்தில். எங்க தான் பிரச்சனை இல்லை? எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது, எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது. சரிங்களா? பிரச்சனை இல்லாத இடமே சொல்ல முடியாது. எல்லா இடத்திலும் ஏதாவது ஒரு சிக்கல் இருக்குதான் செய்யும். அந்த சிக்கல் இன்றைய முதல் வாசகத்தில் நமக்கு சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம் நம்ம. சரிங்களா? என்னன்னு சொன்னா, யூத மக்கள், அதாவது இஸ்ராயல் மக்கள், யாவே ஆண்டவருடைய பழைய ஏற்பாட்டு காலத்துல சொல்றேன், பழைய ஏற்பாட்டு காலத்துல யாவே இறைவனால் தனிப்பட்ட விதத்திலே தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள். அந்த காலத்துல நிறைய மக்களிடம் இருந்தது. அசீரியர்கள், பெலிஸ்தியர்கள், பாபிலோனியர்கள், கனானி, நிறைய மக்கள் கூட்டம் இருந்தது. ஆனால் இந்த இஸ்ரேல் மக்களை யாவே ஆண்டவர் தனிப்பட்ட விதத்தில் தேர்ந்து கொண்டார்.
சரிங்களா? அபிரகாமின் மக்கள், தாவீதின் மக்கள் என்று அந்த யாக்கோபு மக்கள், அந்த ஒரு பெருமை இருக்கும் இவங்களுக்கு. இருக்கிறது தப்பு இல்லை இல்லையா? அது பெருமை தான், கௌரவம் தான், இல்லைன்னு சொல்ல நான் இல்லையா? என்னுடைய ஆண்டவர் ஏசப்பா, ஏசப்பாவுடைய பிள்ளை நான், பெருமை தான், சந்தோஷம். அது வந்து நான் குறையா சொல்லலை, மகிழ்ச்சி. ஆனால் இந்த கடவுளுடைய மக்கள், கடவுளுடைய பிள்ளைகள் என்ற இந்த ஒரு நிலை மற்றவரை இழிவுபடுத்த பயன்படுத்தப்படக்கூடாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். வேற வெளிப்படையா சொல்ல முடியாது. சமுதாயத்துல நீ ஒரு அந்தஸ்துல இருக்கலாம், நீ ஒரு சிறப்பான ஒரு இடத்துல இருக்கலாம், தப்பு இல்லை. உனக்கு அது கௌரவமா உனக்கு படலாம், தப்பு இல்லை. நீ அதை வந்து ரொம்ப ஒரு ஒரு மேன்மையான நீ வந்து கருதிக்கலாம். நான் வந்து இப்படி இருக்கிறேன், சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனால் அந்த உன்னுடைய நிலை இன்னொருவரை இழிவுபடுத்த, இன்னொருவரை காயப்படுத்த, இல்லையா, இன்னொருவரை நம்ம வந்து அசிங்கப்படுத்த பயன்படுத்தப்படக்கூடாது. அதைத்தான் இன்றைய வாசகம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது தூய பவுலடிகளார் வழியாக. திரும்ப சொல்றேன் பாருங்க, உங்கள் நிலை, நீ எவ்வளவு உயர்ந்தவனா போயிருக்கப்பா, நீ அப்படியே கடவுள் பகல் உட்காந்து நீ போயிடு, தப்பு இல்லை. ஆனால் அந்த நிலை அடுத்தவனை இழிவுபடுத்த பயன்படுத்தப்படக்கூடாது. இன்னும் வெளிப்பட சொல்ல எனக்கு விருப்பம் கிடையாது, நீங்க புரிஞ்சுக்கங்க, சரிங்களா? சரி, இங்க பாருங்க, தொடக்க திருச்சபை காலத்துல நிறைய பிரச்சனை. அதுல தலை தூக்கி முதல் பிரச்சனை இன்னைக்கு வாசகம் வாசிக்கிறோம் நம்ம. இந்த பிரச்சனை பெரும் பஞ்சாயத்துக்கு வருகிறது, பெரும் பஞ்சாயத்துக்கு வருகிறது. என்ன பிரச்சனை? யூதேயாவிலிருந்து வந்த ஒரு சிலர், இயேசுடைய சீடர்கள், போதிக்கிறவர்கள் என்ன பண்ணாங்க? அவங்க மக்கள்கிட்ட போதிக்கிறாங்க. எப்படி? விருத்த சேதனம் பெற்று இருந்தால் மட்டுமே நீங்கள் மீட்கப்பட்டவர்கள். விருத்த சேதனம் செய்தவர்கள் மட்டுமே கடவுளுடைய பிள்ளைகள், கடவுளால் மீட்கப்பட்டவர்கள். மற்ற யாரும் மீட்பெற முடியாது என்ற அர்த்தத்தில் பேசுகிறார்கள். யூதர்கள் யாரு? எல்லோரும் விருத்தசேதனம் பெற்றவங்க தான். அப்ப அவங்களோட எண்ணம் என்ன? பிறர் நீ வா, தப்பு நீ அப்புறம் வந்துடலாம் வா நீ, ஆனா விருத்த சேதனம் பெறணும். அது சட்டம், யூத சட்டம். லேவியர் 12:3 சொல்லப்பட்டிருக்கும். ஒரு பிள்ளை பிறந்தால் அந்த குழந்தை என்ன பண்ணும்? விருத்த சேதனம் பெற்றிருக்கணும். அப்பதான் அது கடவுளுடைய பிள்ளை சட்டம் வந்து. அப்போ இங்கே சில யூதர்கள் சட்டத்தை பிடிச்சி தொங்குறாங்க.
இதைத்தான் பவுலும் பர்னபாவும் எதிர்க்கிறார்கள். குறிப்பாக பவுல் போர்க்கொடி தூக்குறார். விருத்தசேதனம் பெற்றாதான் உங்களுக்கு கடவுளுடைய பிள்ளையா? உன் சட்டத்தை கடைபிடிச்சா கடவுளுடைய பிள்ளை நானு, உன் சட்டம் தான் கடவுளுடைய பிள்ளை ஆக்குதா? நான் கேட்கிற கேள்வி புரியுதா உங்களுக்கு? உங்கள் சட்டம்தான் என்னை கடவுளுடைய பிள்ளையா மாற்றுதா? அற்புதமான கேள்வி எங்கே பவுல் எழுப்புகிறார். வாங்க போலாம், எருசலேம் போய் என்ன பண்ணலாம், நம்ம பஞ்சாயத்து எல்லாரையும் கூட்டு பேசுவோம் என்று சொல்லுகிறார். ஏசப்பா சொல்றாரு. ஏசப்பா என்ன பண்ணுவாரு? சீடர்களோடு போயிட்டு இருப்பாரு. சீடர்களுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, காடு தேடி காடு மூடலாம், திரும்பி மக்கள்லாம் போதிக்கிறாங்க, எங்கெங்கோ சுத்துறாங்க. பசி நேரம், பசி கொடுமை. இப்போ என்ன பண்ணுவாங்க, போய் ஒரு கதிர் கொய்து பசிக்காங்க, கோதுமை கதிர் கொஞ்சம் கொய்து சாப்பிட்றாங்க. அன்னைக்கு ஓய்வு நாள், அன்னைக்கு ஓய்வு நாள். உடனே வர்றாங்க பரிசேயர்கள். சட்டம் சட்டம் சட்டம். போதகரே அங்க பாருங்க, உங்களுடைய சீடர்கள் சட்டத்தை மீறுறாங்க, ஓய்வு நாளில் செய்யக்கூடாது செய்யறாங்க பாருங்க. ஓய்வு நாளில் ஒருத்தவன் சமைச்சு சாப்பிடக்கூடாது, உணவுப் பொருள்லாம் பண்ணுவோம், அதுக்கு முன்னால் செஞ்சு வச்சுருந்தா சாப்பிடணும், அதுதான் சட்டம் அது. ஆனால் ஒரு கதிரை கொய்து அதை நுமிட்டி அந்த ஊதி சாப்பிட்றது ஒரு சமையலுக்கு ஈடான ஒரு செயல் அது. உடனே போர்க்கொடி, இங்க பாருங்க, உங்களுடைய சீடர்கள் சட்டத்தை மீறுறாங்க. அடப்பாவிகளா, உங்களை மனசாட்சிக்கு தானே உங்களுக்கு? எங்கேயோ என் கூட சுத்திட்டு வராங்க. ஒரு பசி பசி கொடுமை, கொஞ்சம் எடுத்து சாப்பிட்றாங்க. என்ன இப்ப சட்டத்தை கண்டேன்? ஆண்டவர் அங்கே அவளை கண்டிக்கிறார். எத்தனை முறை முடக்குவாதமற்ற ஒருவன் கூரையை பிச்சுட்டு இறக்குறாங்க. ஓய்வு நாள் தான், ஓய்வு நாள் தான் குணம் கொடுக்கிறார். அங்க போர்க்கொடி, ஓய்வு நாள்ல எப்படி குணப்படுத்தலாம் நீ பேசுகிறார் பாருங்க. சரி, ஓய்வு நாளா வா. அவர் ஏசப்பாவுக்கு அவர் ஆண்டவர், யார் அவரை மடக்கி கேள்வி கேட்க முடியும்? அப்படியே வாப்பா வா, உன்னுடைய ஆடு ஓய்வு நாள்ல கிணத்துல விழுந்துருது, நீ தூக்குவியா தூக்க மாட்டியா? அப்படியே நிக்கிறாங்க. போடா போ. ஒரு முடியாதவன் ஒருத்தவன் இவ்வளவு காலமா முடக்குவாதம் முட்டு படுத்த படுக்கையா இருந்தான் இல்லையா? இந்த நேரத்துல குணமாகி போறது உனக்கு பொறுக்கலையா என்று ஆண்டவன் கண்டிக்கிறார். இன்னொரு முறை ஏசப்பா சாப்பிட்றதுக்கு உட்கார்றாங்க, சீடரோட உட்கார்றாரு. அங்க ஒரு சட்டம், உங்களுடைய சீடர்கள் கை கழுவாம சாப்பிட்றாங்க, தட்டை கழுவாம சாப்பிட்றாங்க, அது வந்து சட்டப்படி குற்றம் அது. அடப்பாவிகளா, என்னையா சட்டம் சட்டம் சட்டம்? கடவுள் இந்த வெளிப்புற சுத்தத்தை வந்து கடவுள் பார்க்க மாட்டாரு. உள்ள சுத்தமா இருக்குதா இல்லையா? உட்புறத்தில் உள்ளவற்றை என்ன பண்ணுங்க, நீங்க தானமாக கொடுங்கள். என்ன சொல்ற பாருங்க, லூக்கா 16ல, லூக்கா 16 14 நினைக்கிறேன், 14, லூக்கா 14வது அதிகாரத்துல சொல்ற பாருங்க, உட்புறத்தில் உள்ளவற்றை நீங்கள் தானமாக கொடுங்கள். உங்களோட உள்ள சுத்தமா இருக்கட்டும், வெளியே உங்களுக்கு சுத்தம் அவசியப்படாது, அது தேவை கிடையாது. ஏனென்றால் இந்த அழுக்கு உணவு வச்சுக்கோமே, இந்த உணவு உள்ள போறது போயிட்டு என்ன பண்ணுது, அது கழிவா வெளியே போயிடுது. இந்த உள்ள போற அந்த உணவுப் பொருளால ஒருத்தவன் வந்து தூய்மை அடைவோ பாவம் அடைவோ முடியும், அது வந்து ஆமாட்டான். ஆனால் உங்கள் உள்ளத்தை ஆண்டவர் பால் திருப்புங்கள். ஆனால் சட்டம் ஒன்றுக்கும் உதவாது. ஊன் இயல்பு ஒன்றுக்கும் உதவான்னு சொல்ற வார்த்தை இது. ஊன் இயல்பு ஒன்றுக்கும் உதவாது. யோவான் 6:63. எனவே உங்க உள்ளத்தை என்ன பண்ணுங்க, தூய்மையா நீங்க வச்சுக்கங்க என்று ஏசப்பா சொல்ற அதே வார்த்தையை தான் இங்க என்ன பண்றாரு தூய பவுலும் சொல்றாரு பாருங்க. கலாத்தியர் வாசிக்கணும் நம்ம. கலாத்தியர் பகுதி விட்டுறவே கூடாது. அற்புதமான ஒரு பகுதி கலாத்தியர். சிறப்பாக அந்த பகுதி முழுவதும் நம்ம சொல்ல நம்ம அந்த பகுதி முழுமையும் அந்த பகுதி முழுவதையும் எப்படி ஒருவன் விசுவாசத்தால் கடவுளுடைய வார்த்தையை பின்பற்றி நடப்பதால் இது மட்டுமே கடவுளுடைய பிள்ளையாருக்கு தகுதி. மற்ற சட்டங்கள் சடங்குகள் ஒன்றுக்கும் உதவாது என்று இங்க பவுல் ஆணித்தனமா சொல்றாரு பாருங்க. பார்ப்போம், நான் வாசிக்கிறேன் பாருங்க இந்த பகுதிகளை. இருக்கு பாருங்க. 1 கலாத்தியர் 5ஆம் 2ஆம் வசனம். பவுலாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் விருத்த சேதனம் செய்து கொண்டால் கிறிஸ்துவால் உங்களுக்கு ஒரு பயனும் கிடையாது, ஒரு பயனும் கிடையாது. ஏன்னா நல்லா பாருங்க பார்ப்போம், கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழ்வோர் விருத்த சேதனம் செய்து கொண்டாலும் செய்து கொள்ளாவிட்டாலும் அவர்களுக்கு எப்பயனும் கிடையாது.
சட்டம் சட்டம் சட்டம், இந்த சட்டத்தால ஒன்றும் ஆக போறது கிடையாது. இன்னைக்கு நம்ம பழமைவாதிகள் இன்னமும் இருக்காங்க, சட்டத்தை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இதுதான் பண்ணணும். மனசாட்சி நடக்கணும் இல்லையா? உதாரணம், ஒரு சின்ன உதாரணம் சொல்ல பாருங்களேன். ரோட்டில் இப்போ ஆம்புலன்ஸ் போகுது, சிகப்பு லைட் தான் நிற்கணும்னு தானே அர்த்தம், நிற்கணும் சட்டம் தான். ஆனால் ஆம்புலன்ஸ் சட்டம் தேவை கிடையாது. ஒரு உயிர் உள்ள துடிச்சுக்கிட்டு இருக்கியா, உயிர் உள்ள துடிச்சிட்டு இருக்குது. அது ஒரு விபத்தா இருக்கலாம், ஒரு ஒரு கர்ப்பிணி சகோதரியா இருக்கலாம், என்னவோ ஆபத்து உள்ள சட்டம் அவசியம் அங்கே கிடையாது, போகலாம். ஃபயர் சர்வீஸ் வண்டி இது பார்த்தீங்களா, தீயணைப்பு, எங்கோ ஒரு வீடு பற்றி எவன் உயிர் போறான்னு தெரியாது. இந்த வண்டிக்கெல்லாம் சட்டம் ஒரு பொருட்டு கிடையாது, சிக்னல் நம்ம போகலாம். அதான் அப்போ நீ மனுஷ வாழ்க்கையில மனசாட்சியை முதல்ல பாரு, கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கையை பாரு. அந்த வாழ்க்கை தான் நம்மை ஏசப்பட போய் சேர்க்கும். மாறாக நீ சொல்ற சட்டம் சடங்குகள் ஒன்றுக்கும் உதவாது. சொல்ல பாருங்க, திரும்ப திரும்ப வாசிக்க பாருங்க பார்ப்போம். கலாத்தியர் 5:6, கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழ்வோர் விருத்த சேதனம் செய்து கொண்டாலும் செய்து கொள்ளாவிட்டாலும் அவர்களுக்கு எப்பயனும் இல்லை. சரி, அப்ப எப்படி வாழணும் ஒரு இயேசப்பா கூட எப்படி பிள்ளையாக முடியும் நாம? அதுக்கு அடுத்து வரி பாருங்க பார்ப்போம். அன்பின் வழியாய் செயலாற்றும் நம்பிக்கை. அது பவுலுடைய வார்த்தை நம்ம எல்லாம் அதான் ஒரு பெரிய ஜீனியஸ் இல்லையா? கமாலியேல் பாத அடியில உட்கார்ந்து மெத்த படித்தவர் அவர் பவுல். சும்மா தற்கூரி கிடையாது. பரிசேயர் மிகச்சிறந்த ஞானி, மிகச்சிறந்த ஞானி பவுல். நல்லா படிச்ச ஒரு மனிதர். அவருடைய வார்த்தைகளை கவனிக்கணுங்க. அன்பின் வழியாய் செயலாற்றும் நம்பிக்கை. கடவுளை நீ நம்பணும், அந்த நம்பிக்கை எப்படி இருக்கணும்? அன்பு செயல் வழி, அன்பு அன்பு என்ன பண்ணுவாங்க, அன்பு வழியா நீ செயலாற்றணும். நீ அங்க நம்பினா மட்டும் போதாது, நான் தெரிஞ்சுக்கங்க. நான் நம்புறேன், நான் நம்புறேன், நான் நம்புறேன், அது மட்டும் பத்தாதீங்க. என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூவுறவெல்லாம் விண்ணகத்துல நுழைய முடியாது. யாக்கோபுடைய வார்த்தை, யாக்கோபு 1:22 இல்லையா? செயல் இல்லா விசுவாசம் சத்த விசுவாசம். சொல்ற பாருங்க பார்ப்போம். நீங்கள் விருத்த சேதனம் செஞ்சாலும் சரிதான், சேட்டாலும் சரிதான், அதனால உங்களுக்கு ஒரு பயனும் கிடையாது. நீங்க ஆண்டவருடைய பிள்ளையாக ஆகவே ஒருபோதும் முடியாது. அப்ப நீ எப்படி ஆண்டவருடைய பிள்ளையா மாறலாம்? என்ன வழி? அன்பின் வழியாய் செயல்படணும்.
ஆண்டவரை நம்பணும். உன்னுடைய செயல்கள் அன்பின் செயல்களா இருக்கணும். ஆண்டவர் அன்பு செய், உன் அன்பு செய், எல்லாரும் அன்பு செய், இந்த படைப்பெல்லாம் அன்பு செய். இதுதான் கடவுளுக்கு தேவை. சட்டம் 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 சடங்கு சட்டம் சடங்கு தூக்கி குப்பையில போடு. பவுலுடைய வார்த்தை, பவுலுடைய வார்த்தை. நான் கமாலியேல் பாதங்களில் படிச்சவன், நான் ஒரு பரிசேயன். நான் திருச்சட்டத்தின் மேலே கொண்டிருந்த பற்றின் மிகுதியான பண்ணான்னு கிறிஸ்தவர்களே கொலை பண்ண போனேன். அந்த அளவுக்கு ஒரு பரிசேயன், வெறி பிடிச்ச யூதன் நான். ஆனால் இவையெல்லாம் எனக்கு பெருமையா இருந்தாலும் கூட என் ஆண்டவரை இயேசுவை பொறுத்த மட்டும் இதெல்லாம் குப்பை என கருதுகிறேன். பவுல் சொன்ன வார்த்தை. சரிங்களா? இந்த சட்டம் சடங்கு ஒருபோதும் நம்ம ஆண்டவருடைய பிள்ளையை மாத்தாது, மாத்தவே மாத்தாது. இப்ப என்னதான் ஆண்டவருடைய பிள்ளையை மாத்தும்? ஆண்டவரை நம்பு, அன்பின் செயல்களை செய். பவுலுடைய வார்த்தை. சகோதர சகோதரிகளே, நம்ம என்ன பண்ணுவோம்? சிந்திச்சு பார்ப்போம். அப்ப சட்டம் நமக்கு அவசியம், சட்டம் அவசியம் இல்லையா? சட்டம் தேவையில்லையா? தேவை கிடையாது. பவுலுடைய வார்த்தை தான். கலாத்தியர் பாருங்க அப்போ, கலாத்தியர் 5:16, நீங்கள் தூய ஆவியால் வழி நடத்தப்பட்டால் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவங்க இருக்க மாட்டீங்க. எங்களுடைய ஃபாதர், எங்கள் வெல்விஷர் அவர், பெஞ்சமின் ஃபாதர், அவர் இறந்துட்டாங்க. எங்களுடைய விவிலிய பேராசிரியர் அவர், மறக்கவே முடியாது. அவனுடைய வார்த்தையை சொல்லிக் கொடுத்து ஒரு மகான்னு சொல்லலாம். பெஞ்சமின் ஃபாதர் மாதிரி சொல்லும் ஃபாதர். எங்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஸ்கிரிப்சருக்கு அவங்க தான் எங்களுக்கு துறை தலைவர்கள், அவங்க தான் கிளாஸ் எடுப்பாங்க. பெஞ்சமின் ஃபாதர் சொல்லுவார், எப்போ உதவிச்சாருங்களா, நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏசப்பாவுடைய கையை பிடிச்சி அவர் கூடவே போங்க, என்ன பாவம்னு பண்ணிக்கங்க சொல்லுவார். எப்படி? நீங்க ஏசப்பாவுடைய கையை பிடிச்சிட்டு அவர் கூடவே போங்க, என்ன பாவம்னாலும் பண்ணிக்கங்க சொல்லுவாரு. பண்ண முடியுமா? ஆண்டவருடைய திருவடியை பின்பற்றி போறவங்க பாவம் செய்ய முடியுமா? தூய ஆவி ஆண்டவருடைய பாதையில் நடக்கிறவன் பாவம் பண்ண முடியுமா? யாவை ஆண்டவருடைய சொற்படி வாழ்றவன் பாவம் பண்ண முடியுமா? அதுதான் இங்கே பவுல் சொல்லுகிறார். நீங்கள் தூய ஆவியால் வழி நடத்தப்பட்டால் திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருக்க மாட்டீர்கள். யூதர்கள் என்ன பண்ணாங்க? தொடக்க காலத்துல யூதர்களை மட்டும்தான் மதிச்சாங்க. அது வந்து மிக மோசம் இல்லையா? நீ உனக்கு கௌரவமா இருக்கலாம், அந்த கௌரவம் பிறரை இழிவுபடுத்த பயன்படுத்தப்படக்கூடாது சொல்லியிருக்காங்க நான். அவங்க அப்படி வாழ்ந்தாங்க. திருச்சபைக்கு சேர வருகின்ற பிற இன மக்களை ஒதுக்கி வைத்தார்கள்.
கிரேக்க மக்களை துன்புறுத்தினாங்க. திருத்தூதர் வரும் பாருங்க, ஒரு விருந்துல பந்தியில கிரேக்க பெண்கள் அவமதிக்கப்பட்டார்கள். தெசலோனிக்காவிலே கலகம், அங்க பிரச்சனை. ஏன் பிறையன மக்கள் விருத்தசேதனம் பெற்று தான் வரணும், வரக்கூடாது, தூர பிரச்சனை. நல்லா பாருங்க பாப்பா. அப்போ சட்டத்தை பிடிச்சிக்கிட்டு நீ தொங்கு, யூத மக்களே சட்டம் உனக்கு பெருசு, நீ பின்பற்றிக்கோ, வருகின்ற மக்கள் துன்புறுத்தாதே. நீ விருத்தசேதனம் பெற்று பெறாம இரு, அது உன்னோட நிறுத்திக்கோ, உன்னோட ஸ்டாப் பண்ணிக்கோ. உன் விஷயம் பிறரை காயப்படுத்த சங்கடப்படுத்த விடாதே. சரிங்களா? சட்டம் சம்பிரதாயம் அது இதுன்னு போட்டு மனுஷனை போட்டு நாசம் பண்ணாதீங்க என்று இங்கே பவுல் சொல்லுகிறார். இன்னும் சொல்ற பாருங்க பார்ப்போம். நான் நிறைய முறை சொல்றேன், நான் கடவுள் படைத்த அனைத்தும் நல்லது. கடவுள் இந்த உலகை படைச்ச நிர்மாணிச்சாரு, எதையும் அவர் தப்புன்னு சொல்லலை. அனைத்தையும் பார்த்தார், நல்லது என கண்டார். அவர் நல்லது இல்லைன்னு அவரையே கொஞ்சம் திருத்தி கொண்ட ஒரு வார்த்தை, மனிதன் தனியாக நடந்து ஏவாரை கூட கொடுத்தார். ஓகே, அதாவது கடவுள் அது கடவுள் நிறைவு செஞ்சுட்டாரு. அப்ப கடவுள் படைத்த ஒரு நல்ல இந்த உலகமே நல்லது, நல்ல விஷயம்தான். அதை நீ என்ன பண்ணாத, தப்புன்னு சொல்லாத. நல்ல நேரம், கெட்ட நேரம், இந்த நேரம், இந்த நேரம், இந்த நாள், இந்த கிழமை, இது ஆண்டவருக்கு அருவருப்பான விஷயம். அதையும் இங்கே பவுல் சொல்ல தயங்களை பாருங்க. கலாத்தியர் 10ஆம் வசனம் பாருங்க பார்ப்போம். உண்மையில் கடவுளே உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நம்மளாம் கிறிஸ்துவ மக்கள், நம்மளாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாம் இருக்கிறோம். நம்ம பவுலுடைய வார்த்தை பாருங்க. நம்ம கடவுள் நம்ம ஏற்றுட்டு இருக்காருங்க. நம்மள கடவுளை பிள்ளை நம்மளாம் பாருங்க பார்ப்போம். அப்படி இருக்க வலுவற்றவையும் வறியவையுமான பஞ்ச பூதங்களிடம் திரும்பி போய் அவற்றுக்கு மீண்டும் அடிமைகள் ஆகாதீங்க ஐயா. பஞ்சபூதங்களுக்கு அடிமைகள் ஆகாதீங்க, கடவுளுக்கு அடிமையா இருங்க இல்லையா? இந்த காத்து அது இது இதுக்கெல்லாம் அடிமையாகி பாருங்க பார்ப்போம், அடிமையாகாதீங்க. நீங்கள் பாருங்க பார்ப்போம், நீங்க அடிமையாவது ஏன்? நாள், மாதம், காலம், கிழமை என்று பார்க்கிறீர்கள். நாலும் கிழமையா பார்க்குறீங்க நீங்க, ஜோசியம் பார்க்குறீங்க நீங்க, நாலு குறி கேட்குறீங்க நீங்க, குறி கேட்டதுல நல்லா கெட்ட நாள் பார்க்குறீங்க.
நான் தூக்கி போடுங்க, ஆண்டவர் பக்கம் திரும்பி வாங்க. இன்னும் சொல்ற பாருங்க பார்ப்போம். உங்களுக்காக நான் பாடுபட்டு உழைச்சதெல்லாம் வீணா போயிடுமோன்னு நான் பயப்படுற கலாத்திய மக்களே என்று பவுல் வருந்துகிறார். சட்டத்தை பிடிச்சி தொங்காதீங்க, மூட நம்பிக்கையிலே போய் விழுந்துடாதீங்க என்று பவுல் இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறார், அறிவுரை சொல்லுகிறார். சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கு ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்குவோம். ஒன்று, ஆண்டவரோடு என்றும் இணைந்திருந்து பலன் கொடுக்க வேண்டும், ஒன்று. இரண்டாவது விஷயம், அப்படி இணைந்திருத்தல் விசுவாசத்தின் அடிப்படையிலும் அன்பு செயல்கள் அடிப்படையிலும் இருக்க வேண்டுமே ஒழிய சட்டம், ஜாதகம், அந்த இது ஜோசியம், இப்படி இப்படி எந்த இன்ன பல விஷயங்களால் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது மிக அருவருப்பான காரியம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக சொல்லுகிறேன், நாம் அன்பு செயல்களால், நம்பிக்கையால், அன்பு வாழ்க்கையால் ஆண்டவரோடு இணைந்திருப்போம். அப்படி நாம் அன்பினால், நம்பிக்கையினால், விசுவாசத்தினால் ஏசப்பாவுடைய கரத்திடம் பற்றி கொண்டு வாழ்ந்தோம் என்றால் நாம் சொல்ற மாதிரி மிகுந்த கனி கொடுப்போம். நாம் இன்னும் மிகுதியாக கனி கொடுக்க ஆண்டவர் நம்மை நல்ல கழித்து நம்மை இன்னும் செழுமையான கிளையாக மாற்றுவார். நன்றி, நாளை சந்திப்போம்.